Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஆரோக்கியமான காடை கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு காடை வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. மூணு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வர வதக்கி விட்டுக்கோங்க. மூணு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன், பெரிய தக்காளி. அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். முன்னாடியே சேர்த்தா அடி பிடிச்சிரும், அதனால் நான் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா சேர்க்குறேன். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க காடையை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் மசாலாவும் அது கூட சேர்கிற மாதிரி நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய குழம்பு கரண்டி அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, அதால் ஒன்றரை கரண்டி குழம்பு கரண்டி இருக்குல்ல, அதால் ஒன்றரை கரண்டி வீட்டு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தூள் தான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக அது கூட தண்ணி சேர்த்துக்கிறேன், அதிகமாக சேர்க்கல, ஏன்னா அடி பிடிக்கக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு வெ வெந்ததுக்கு அப்புறமா ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு எனக்கு போதுங்கிறதுனால இவ்வளோ தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சொம்பு அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே அதில் உப்பு இருக்குது. சேர்த்து நல்லா கலந்து விட்டு இப்போ மூடி வச்சிடலாம். மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா இன்னும் வேகலை. இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா கலந்துட்டு திரும்பவும் மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா ரெடி.